வணக்கம். ஸோ Archives of Hindustan சேனலுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு முதல்ல வணக்கம். அதெல்லாம் பார்க்குறவங்களுக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். Archives of Hindustan எங்களுடைய முயற்சி எல்லாமே வந்து தமிழ் திரையுலகில் திரையுலகில் மக்கள் எப்படி பயணிக்கிறாங்க, இன்ஃபேக்ட் நீங்கள் பார்க்குற வீடியோலாம் தெரியும், யார் என்ன ஏது எங்கே இருக்காங்க, அந்த மாதிரி வீடியோக்கள் நடுவு நடுவில் வந்து பிரபல பிரபலங்கள் அவங்களுடைய பேட்டிகளும் நாங்கள் கொடுக்க முயற்சிக்கிறோம், just to improve our self. So அந்த விதத்தில் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறது கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷமாக இந்த துறையில் இருக்கார். சினிமா துறையில் அறுபதுக்கும் மேற்பட்ட இல்லாட்டி அறுபதுக்கு உட்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் அவருடைய பிரபல படங்கள் ரொம்ப ஹிட்டான படம்னு பார்த்தோம்னா ஷாஜஹான், கிட்டத்தட்ட தலைமுறைகள்னு சொல்லிட்டு திரு பாலு மகேந்திரா அவருடைய கடைசி படம், அதில் கதாநாயகன் நடிச்சிருக்காரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வரவேற்கிறதுல. நமஸ்காரம் திரு சசிகுமார் சுப்பிரமணியம் அவர்களே, எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம் ஜேகே, நல்லா இருக்கேன். அப்படியே தான் இருக்கு, அப்படியே தான் இருக்கேன்னு சொல்லணும்.
முத முதல்ல நன்றி எங்களுடைய சேனலுக்கு.
நம்ம
இல்ல இல்ல இன்ஃபேக்ட் எனக்கு நான் பார்த்த வரைக்கும் சினிமா திரையுலகில் இருபத்தாறு வருஷத்துக்கு அப்புறமாவும் அன்னைக்கு எப்படி பார்த்தோமோ இன்னைக்கு அப்படியே இருக்க ஒரு சிலர்ல இன்ஃபேக்ட் மார்க்கண்டேன்னு சொல்லிட்டு நம்ம சிவகுமார் சொல்லுவோம், அவருக்கு அப்புறம் நீங்க வரலான்ற ஒரு மனசுல அப்படி தோணுது. முதல்ல அதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். எப்படி இதை நீங்க மேனேஜ் பண்றீங்க?
மெயின் திங் என்னன்னு சொன்னால், சின்ன வயசுலேருந்து ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு.
ஓகே,
நான் சப் ஜூனியர் நேஷ்னல் ஃபுட்பாலராக இருந்தேன். Under sixteen all India coaching camp வரைக்கும் அட்டன் பண்ணேன். ஒரு தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி மார்ஷல் ஆர்ட்ஸ்க்கு போயிட்டேன். தென் வெஜிடேரியன் டயட், இதெல்லாம் போக தியானா, யோகா, யோகிக் தியானா, இதுதான் எல்லாம், வேறு எதுவுமே இல்லை.
ஸோ அதான் உங்களோட யூத்ஃபுல்னஸுக்கு உண்டான
மே மே அது இருக்கலாம். மே இன்னொன்று கூட சொல்லலாம், இது சும்மா காமெடி சொல்லணும்னா அடுத்தவனை கெடுக்கணும்னு நினைக்கல, அதனால சொல்ல.
அது ஒரு நல்ல விஷயம் தான், எல்லாருக்கும் அது போய் சேரும்னு நினைக்கிறோம். பட் உங்க பேருக்கே வரும் சசிகுமார் சுப்பிரமணி.
ம்
சுப்பிரமணி உங்களுடைய எழுத்துக்கள் நம்ம பார்க்கும்போது எம்ஓ என்ஒய்னு போட்டிருக்கீங்க. அது ஏதோ ஏன்னா இன்ஃபேக்ட் பாண்டிச்சேரியில் நிறைய பேர் வந்து சில வார்த்தைகள் சில எழுத்துக்கள்லாம் மாறும், நான் அவங்களுடைய ஸ்பெல்லிங் டிஃப் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் பாண்டிச்சேரியா இல்லாட்டி எந்த ஊர் நீங்கள்?
சரி, நான் சரி நீங்கள் பாண்டிச்சேரி வந்து ஃப்ரெஞ்சு இருக்கிறனால உங்களுக்கு வரும்.
கரெக்ட்,
நான் பிறந்து வளர்ந்த ஊர் வந்து கோவை, Coimbatore நான் பிறந்து வளர்ந்தது.
Kovai. Okay
சி எங்கள் அப்பா வந்து தமிழர் தான், ஆனால் கேரளாவில் பிறந்து வளர்ந்தார்.
ஓகே
ஸோ அங்கே அவர் அவர் பேர் வந்து சுப்பிரமணிய ஐயர்.
Subramania Iyer. Okay
so சுப்பிரமணின்னு போட்டால் கேரளாவில் மானி அப்படிங்கிற நேம் வந்து கிறிஸ்டினுக்கு வரும்.
ஓகே
மானி அப்படின்னு. இப்போ எங்கள் அப்பாவை ஃபுல்லாக சுப்பிரமணியன் கூப்பிட மாட்டார், மணின்னு கூப்பிடுவாங்க.
ஆஹா ஓகே, அது காமன்.
பட் கேரளாவில் இப்போ இங்கே வந்தால் மரைக்கார், கோயம்புத்தூரில் எங்கள் அப்பாவை தெரியுது மரைக்கார் மணின்னு தான், சுப்பிரமணியனே தெரியாது, மரைக்கார் மணின்னு தான் தெரியும்.
ஆமாம், ஓகே ஓகே ஓகே,
அங்கே அது ம மணிங்கிறது மானின்னு மிக்ஸ் ஆச்சுன்னா கிறிஸ்டியன் ஆகிடும். ஸோ எங்கள் அப்பா அந்த அந்த டிஃப்ரென்சியேஷனுக்கு எம்ஓஎன்ஒய்.
அந்த டிஃப்ரென்சியேஷனுக்காக.
அதுக்கப்புறம் லேட்டர் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற நிறைய பேர் இந்த சுப்பிரமணிங்கிற அந்த மாதிரி அந்த எண்டில் வருது இல்லைங்களா, அவங்க எல்லாரும் எம்ஓஎன்ஒய், நிறைய எம்ஓஎன்ஐ போடுறாங்க.
ஆமாம்,
நான் அப்போ தான் யோசித்தேன், ஓகே இது விஷயமா இருக்கலாம்.
ஓகே ஓகே,
அதனால் அப்பாட்ட கேட்டேன், இல்லடா மானின்னு சொன்னால் அது கிறிஸ்டியன் நேம், I belong to this அப்படின்னாரு. ஸோ அதுக்கு ஓகே. நான் அந்த பேர் இப்போ வச்சது என்னென்னா, நம்ம இன்னொரு சசிகுமார் இருக்கார் ஹீரோவா, எனக்கும் அவருக்கும் மிக்ஸ் ஆகுது.
ஆமா, ஓகே,
ஸோ அதனால் அப்பா பேரை சேர்த்துக்கிட்டேன். இல்லைன்னா வெறும் சசிகுமார் தான் இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். ஓகே
நீங்கள் பாலு சாரோடைய கதை நேரம் பார்த்தீங்கன்னா வெறும் சசிகுமார் தான் இருக்கும்.
okay Sasi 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 okay okay
Sasi இருக்காது, சசி ரிஷியோடைய she போட்டு தான் அவர் வைப்பார், அந்த பேர் தான் இருக்கும்.
ஆஹா
இப்போ சமீபமாக ஒரு டென் இயர்ஸாக நான் அப்பா பேர் சேர்த்து போடுறேன்.
ரைட். உங்கள் திரையுலக பயணத்தை பற்றி பேசுவோம். முதல் படம் ஆனந்தம், திரு லிங்குசுவாமியோட பண்ணீங்க, பெரிய டைரக்டர். அவர் அவருக்கும் வந்து முதல் படம் இல்லையா ஆனந்தம். இன்ஃபேக்ட் உங்களுக்கும் முதல் படம், அவருக்கும் முதல் படம், பெரிய success all over Tamil Nadu. In fact அது மாதிரி ஒரு குடும்ப பாங்கான படங்கள் வந்து நிறைய வந்த பீரியட் அது. அந்த சக்சஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, அந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடி சித்தின்னு ஒரு சீரியல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் நான்.
ஓகே
கதை நேரம் சித்திக்கு அப்புறம் சீரியல் ஒர்க் பண்ணல.
ஓகே
ஸோ அது பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஒரு நாள் லிங்குசாமி சாரை போய் பார்த்தேன். அப்புறம் தான் எனக்கு தெரியும் அவர் கதை நேரம் பார்த்துட்டு இருக்கிறாருன்னு. ஸோ பயங்கரமாக நீங்கள் ஒரு கேரக்டர் இருக்குது, நெகட்டிவாக வரும் பரவாயில்லையானாரு. பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம்லாம் யோசிக்கவே வேண்டாம், நீங்கள் சும்மா இருக்க, அவர் எங்கேயோ இருக்கிற அதில் ஒரு சதவீதம் வந்தாலும் பெரிய ஹிட்டு நம்ம வாழ்க்கையில்.
Rajinikanth என்ட்ரி மாதிரி இல்ல சொல்றேன்.
ஸோ அப்போ போய் கேட்டது மாதிரி இருக்குது கேரக்டர் பண்ணுறீங்களான்னா சரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அது பண்ணாங்க. பட் அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் மம்முட்டி சார் நடிக்கிறாரு, இவர் நடிக்கிறாரு, நம்ம மறைந்த முரளி சார் நடிக்கிறாரு.
முரளி, திரு முரளி அவர்கள், திரு அப்பாஸ் அந்த டைம்ல one of the leading actor.
peak our lover boy இருந்த காலகட்டம்.
ஆமா ஆமா,
ஸோ அதனால அங்கே தான் மம்முட்டி சார் பழக்கமானார்.
ரைட்.
அப்படி தான் பழக்கமானார். It was a different experience. Balu Mahendra sir ஒரு பேட்டர்ன்.
எடுத்தோன்னு ஒரு மெகா ஸ்டார்.
ஆமாம், மெகா ஸ்டார் மட்டும், but they were very down to earth.
Okay,
Mammootty சார்ல பந்தாவே பண்ணல. முரளி சார்லாம் ரொம்ப ஜாலி ஆகிட்டார். ஏன்னா அந்த டைமில் நான் சித்தி பண்ணும்போது பாலாஜி நடிச்சிட்டு இருந்தார், டேனியல் பாலாஜி சொல்லி.
ஆமா,
அது அவருடைய சித்தி பையன், அவரோட சித்தி பையன்.
ஓகே ஓகே.
அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும் சித்தி பையன் சொல்லி அவர் சொன்னார்.
ஆஹா, திரு முரளி அவருடைய சித்தி பையனா?
என் சின்னம்மா பையன் தான் அவர் அப்படின்னாரு.
ஆ ஓகே,
அவர் பேர் பாலாஜி தான், டேனியல்ங்கிற அந்த கேரக்டர் பேர் டேனியல் பாலாஜி.
கேரக்டர்னால சேர்ந்துருச்சு.
ஸோ அவர் ரொம்ப ஈஸியாக நம்மகிட்ட வந்துட்டார். தம்பிக்கு நண்பன் அப்படின்னா அவர் வந்துட்டார் ரொம்ப ஜாலியாக.
ஆஹா ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் எங்கே மீட் பண்ணாலும் அந்த அதுக்கப்புறம் என்கிட்ட பேசி பேசியிருக்காரு, நீ நீ பண்ணுற அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ஆஹா
ஸோ அப்பாஸ் வந்து அதுக்கப்புறம் நான் மீட் பண்ணலை.
ஓகே.
ஷாம் கணேஷ் இன்னொரு பிரதர், அவர் அப்பப்போ பார்ப்பேன். எங்கள் ஊருக்காரர் அவர், கோயம்புத்தூர் தான்.
ஆஹா
Is also from Coimbatore. So திரு இப்படி
அப்படி ஓகே. பட் நீங்க மெகா ஸ்டாரோட பண்ணியிருக்கீங்க, மற்றும் பல பெரிய நடிகர்களோட பண்ணியிருக்கீங்க. தனுஷோட பண்ணி, முக்கியமா திரு விஜய் அவர்களுடைய ஷாஜஹான் படம் திருப்பாச்சி, அவர் அவருடைய படங்கள்ல நடிக்கும்போது உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது?
திருப்பாச்சி. ஸோ அவர் ஒரு இன்ட்ரோவர்ட் எனக்கு தெரிஞ்சு. பட் உங்களை ஒரு வாட்டி நோட் பண்ணிட்டான்னு மைண்டில் வச்சுப்பார்.
ஏன்னா அதை எங்கே நோட் பண்ணேன்னா, திருப்பாச்சியில் அவர் கூட காம்பினேஷன் இல்லை, படத்தில் இருப்பேன், காம்பினேஷன் இருக்காது.
ஆ ஆ
இதில் வந்து அவருக்கு ஒரே ஃப்ரெண்டாக இருப்பேன். அவர் ஷாஜானில் வந்து அவர் லவ் சொல்லாமல் இருக்கிற காரணமே நானாக தான் இருப்பேன்.
ஷாஜஹான்ல. ஓகே ஓகே முக்கியமான கேரக்டர்.
ஏன்டா சொல்ல மாட்டேங்கன்னு சொல்லும்போது அவன் கூட்டு வைப்பான், இவனுக்காக போய் பண்ணி தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு.
ஆஹா ரைட் ரைட் ரைட்
ஸோ இந்த ரெண்டு ஃபிலிம்க்கு அப்புறம் அவரை பார்க்கும்போது அந்த பிரபுதேவா சாரோட படம் பண்ணிட்டுருக்காரு. அது அங்கே காலேஜ் ரோடு கார்னரில் அது என்ன ஹோட்டல் அங்கே ஷூட்டப், நான் இங்கே கீழே லீ படம் பண்ணிகிட்ருக்கேன் சிபிராஜ் கூட.
ஆஹா
அந்த டைமில் பார்த்துட்டு நின்று எப்படி இருக்கீங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி மீட் பண்ண, ஒன்றா அவர் வீட்டில் அவங்க அப்பா பார்க்க போயிருந்தபோது he still remembered, he spoke to me the same way.
okay Awesome.
But என்னென்னா அவருடைய இது அவ்வளோதான். அவர் is very quiet person, introvert person. ஆனால் இப்போ ஃப்ரேமில் வேறு மாதிரி இருக்கும்.
பரவாயில்ல. இல்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம், உங்க நீங்களும் அதை சொல்றீங்க, கொராபரேட்டிவ்.
அது இல்லை இல்லை உண்மையில் வெரி இன்ட்ரோவர்ட். எனக்கு இல்லை ஏன்டா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கா, அவர் கூட படித்தோம், இல்லைடா எங்கள் கூட இருக்கும்போது ஜாலியாக இருப்பார். சரி தெரில, அது எனக்கு தெரில, நான் பார்த்தது.
ரைட் ரைட் ஸோ இப்போ நீங்கள் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸாக பண்ணியிருக்கீங்க. இப்போ கரண்ட்டாக என்ன ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
கரண்டாக ஒரு வெப் சீரிஸ் ஒன்று போதுங்க, எஸ்கேப் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க, உன்னை நோக்கி பாயும் தோட்டம்.
ஓகே ஆமாம்.
அந்த டீமுக்கு சோனிக்குன்னு நினைக்கிற ஒரு வெப் சீரிஸ் முடிய போகுது. இன்னும் ஒரு ஒன் day shoot இருக்குது.
Okay ஓகே
ரெண்டு சின்ன படங்கள் பண்ணுறேன், ரெண்டுமே கிட்டத்தட்ட நியூ கம்மர்ஸ் மாதிரி தான்.
ஓகே
ஒன்று ஹாரரு, ஒன்று க்ரைம்.
ஓகே
அதில் வில்லனாக பண்ணுற ஒன்று, ஒன்று ஒரு முஸ்லீம் கேரக்டர் பண்ணுற ஹாரரில்.
right.
சமீபமாக இப்போ ஒரு வாரம் முன்னாடி டூ தௌசண்ட் எயிட்டா நைன் நினைக்கிறேன், படிக்காதவனுக்கு அப்புறம் ஒரு பெரிய படம் அப்படின்னா தனுஷ் கூட டி ஃபிஃப்டி ஃபோர்னு நினைக்கிற அந்த வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் கூட ஒரு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ஆஹா ஓகே.
ரொம்ப
ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் வரீங்க திரு தனுஷோட?
யா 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 திருப்பி வரல, ஸ்க்ரீனில் இருந்த பெரிய பெரிய ஹீரோஸ் படம் கிடைக்காம இருந்துச்சு.
இல்லை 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 திரு தனுஷோட நீங்கள் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறீங்க.
ஏ ஏ ஷார்ட்ஸ் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் இல்லை, is matured a lot, amazing.
ஓகே, எப்படி எப்படி இருந்து உங்க அவருடைய இல்லை இல்லை சரி one one of the May எனக்கு தெரிஞ்சு நடிப்பு துறையில ரொம்ப மெச்சூரான ஒரு ஆக்டர் தான் தனுஷ் சொல்லலாம் இன்னைக்கு தேதிக்கு.
இல்லை இல்லை அங்கே பார்க்கும்போது he was like a kid, he was like a kid அங்கே பார்க்கும்போது.
ஆமா.
இப்போ is looks completely different. உடம்பு பெருசு அப்படியே தான் வச்சிருக்கிறாரு. ஆனால் அவருடைய அந்த இது ஓகே இது இப்படி தான், ஓகே ஃபைன் நான் பார்த்துக்கிறேன், இது பார்த்து இது அந்த மாதிரி is more matured now.
இல்லை, in fact he has become a director, lyricist, he started doing everything.
Yeah yeah is singer, is all in all, all in all our.
நிறைய. <laughs>
So அது one of those is is become. நானே பார்த்துட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன் is different. ஏன்னா அதில் எப்படி இருந்தாலும் அது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஹோல் மேபி சி
ஸோ திரு விஜய் மாதிரி இவரும் திரு தனுஷ் உங்களுக்கு ஞாபகம் வச்சிருக்காரா after eighteen years?
yeah yeah first வந்தோன்னே சார் இந்த படத்தில் தாடி இல்லை ஆக்சுவலி, ஜீரோ தான் இது, இது இருக்காது.
ஓகே
இந்த குரோட்டியில் கோட்டி சும்மா வச்சுருக்கேன், திக் மோஷோட இருக்கும்.
ஓகே
ஸோ அதனால் வந்தோன்னு சார் எப்படி சார் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, he remembered me. அது அது பெரிய விஷயம்.
அதுவே
ஏன்னா அவங்களும் ஞாபகம் வச்சிருப்பாங்களான்னு தெரியாது. எயிட்டீன் இயர்ஸ் ஆச்சு, they have gone Hollywood, Bollywood எல்லாம் போயிட்டு வர்றாங்க இல்லையா. ஸோ அதனால் நம்ம ஞாபகம் வச்சு, but he remembered me.
Amazing. Sir Dhanush, Vijay, Thiru Vijay Dhanush இல்லாமல் நீங்கள் மற்ற பெரிய நடிகர்கள்னு பார்த்தீங்கன்னா திரு அர்ஜுன்.
அர்ஜுன் சாரோட இது பண்ணேன் நான், Parasuram.
Aha Okay
That was a good role. ஒரு ஸ்டூடெண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட் வேஷம் பண்ணியிருந்தேன். Then I've done Madhavan கூட ஒரு மூணு படம். நான்
மாதவன் சரி, இன்னைக்கு தேதிக்கு வரைக்கும் ஒரு சாக்லேட் பாய்னா மாதவன் சொல்லலாம். பட் இன்னைக்கும் உங்களை மாதிரி கொஞ்சம் கூட ரொம்ப வயசாகாம ஒரு யூத் லுக் இருக்க ஒரு actor இன்னைக்கும்.
he's reinvented himself
I guess Rocketry was just mind
he reinvented himself. நீங்கள் பழைய மாதவன் பார்க்கும்போதுலேயே ஆக்டராக தான் பார்த்துருக்கீங்க. He reinvented himself.
இல்லையா?
Our is is script ரைட்டராக போய் டைரக்ஷன் பண்ணி he's gone into a league of his own.
Absolute.
அது it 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 it
In fact Madhavan, Thiru Madhavan அவர்கள் வந்து அவருடைய வளர்ச்சி இன்னைக்கு தேதிக்கு வந்து has become a guru for many in the sense நிறைய சரி பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் பேசுகிறார்.
ஏ
நிறைய நிறைய பேருக்கு வந்து சரி இம்ப்ராம்ப்டுவாக நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கார் மக்கள் சேர்ற மாதிரி.
இல்லை இல்லை ஆக்சுவல் நான் தான் சொன்னேன், he's reinvented himself. Amitabh sir வந்து ஆங்க்ரி யங் மேன்லேருந்து ரீஇன்வென்ட் பண்ணார் நைன்டிஸ், லேட் நைன்டிஸில்.
Right.
He went into that character, strong character mode and he reinvented. அது எல்லா சூப்பர் ஸ்டார்ஸ்.
அவர் அவருடைய அனுபவம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? மாதவனுடைய நடிச்சது தம்பி திரு that means தம்பி படம் பண்ணீங்க அவரோட
தம்பி மட்டும் இல்லை, ஒரு நாலு படம் பண்ணியிருக்கேன் அவர் கூட. எனக்கு கன்னத்தில் முத்தமிட்டால்.
கன்னத்தில் முத்தமிட்டால் முக்கியமா, அதுவும் திரு பெரிய director, பெரிய
But I I didn't I didn't have I didn't have direct contact. அந்த குழந்தைக்கு தான் எனக்கும் தான் இருக்கும். அவர் கூட இருக்காது டைரக்ட். அதில் ஜேஜேல அகெயின் டைரக்ட் இல்லை.
ரைட். ஜே ஜே வந்து you are opposing opposite to him, eccentric character, that means obsessive love, eccentric
ஆமாம், அந்த eccentric lover boy, அதில் obsessive eccentric guy. அது அது it was something, அதாவது ஒரு மாதிரியான ஒரு கேரக்டர், எக்ஸென்ட்ரிக் அது.
தொட்டா தொட்டா சிணுங்கி கேரக்டர் மாதிரி.
இது ரெண்டில் தம்பியில் we we work together, we were like our friend. Nalla Damayanthi was one film.
Okay
அவர் தங்கச்சியை ரெண்டாம் தாரமாக நான் பண்ணியிருப்பேன்,
ஓகே
திவ்யதர்ஷினியை, த டிடி.
ஓகே ம் ம்
அவங்க வந்து ஃபஸ்ட்டு வேற ஒருத்தனை கல்யாணம், நான் லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாரு. வந்ததுக்கப்புறம் நான் திரும்ப கல்யாணம் பண்ணிப்பேன்.
ஓகே
ஸோ அந்த ஃபிலிம் நான் அது மாதவன் சாருக்காக பண்ணல, மௌலி சார்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்டு தான் அந்த படம் பண்ணேன். இந்த இது வந்து ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல், கமல் சாரோட படம், சார் நடிக்கிறாரா அப்படின்னு கேட்டேன்.
கரெக்டு.
ஆ இருக்கும், ஒரு கெஸ்ட் ரோல் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு. ஒரே ஒரு ஷார்ட் பக்கத்துல இருந்து ஒரே ஒரு டயலாக், சின்ன பிட்டு, சார் எப்படி இருக்கீங்கன்னா அது ஃப்ரேமில் கேட்கணும், ஒரே ஒரு பிட்டு அப்படின்னு. ஆ பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் நிற்க வச்சு.
ஒரு அந்த ஒரு சீனுக்காக you did the entire movie.
இல்லை, but character was very good.
Right.
The character was very good because again Palakkad Iyer பாஷை இல்லை, ஏரியாவில் நான் அந்த மாதிரி பேசுகிறதே இல்லை.
உங்க உங்களுடைய உங்களுடைய ஏரியா. ரைட். ஓகே
சரி, எங்கள் வீட்லேயே அதை பேச மாட்டாங்க.
ஓகே. இல்லை, கோவை பாலக்காடு நமக்கு தெரியும். In fact it's sister சிஸ்டர் டவுன் மாதிரி ரெண்டுமே.
இல்லை, பட் எனக்கு friends இருக்காங்க. கரெக்டாக இல்லை, என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் பேசுவாங்க, அந்த பாஷை தான் பேசுவாங்க.
ஓகே.
ஸோ எனக்கு அது ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. ஸோ அது வந்து யார் பாராட்டினாரு, அந்த மியூசிக் டைரக்டரோட தம்பி என்ன விநாயகம் அவர், அந்த மியூசிக் டைரக்டர் ரமேஷ் விநாயகம் சாரோடைய தம்பி என்னை மீட் பண்ணார் தியேட்டரில்.
ரமேஷ் விநாயக்.
அவர் சொன்னார், நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் அந்த பாலக்காடு ஐயர் பாஷை, ஏய் அக்கம் ஆ தெரியும், அந்த மாதிரி போயிருக்கீங்க. நான் சொன்னேன், அது கமல் சாரும் பண்ணியிருந்தாரு.
கரெக்ட்.
ஆக்சுவலி அந்த ஸ்கிரிப்ட் எனக்கு தெரிஞ்சு லண்டனில் காமேஸ்வரன் தான் வச்சுருந்தார்.
ஓகே, நல்லது அமைந்தது மாறிடுச்சு.
அதை மாறி தான் நல்லதா மைந்தின்னு.
ஓகே Okay,
So that was another nice experience. Mouli sir கேட்கவே வேண்டாம்.
அவரும் பெரிய ஜாம்பவான் தான்.
அவரோட பீரியட் வந்து அந்த காமிக் டைமிங் வந்து அவருடைய பீரியட்.
பட் நீங்கள் ஆக்டர், பிசைட்ஸ் ஆக்டர், நீங்கள் வந்து you have assistant director work பண்ணியிருக்கீங்க இல்லையா, திரு பாலு மகேந்திரா அவர்கள். இன்ஃபேக்ட் அவரோட தான் உங்களுடைய முழு பயணம், நிறைய பயணம், நீண்ட பயணம் வந்திருக்கு இல்லையா சினிமா துறை.
அதை அஃபிஷியலாக அவர்கிட்ட ஒர்க் பண்ணல.
Okay
One year it it taught me. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் யூனியன் இருக்குது குமரன் காலனி உள்ள, அங்கே எனக்கு ஒன் இயர் கிளாஸ் எடுப்பார்.
ஓகே,
அது எப்படி எடுக்கிறாருன்னா, மற்ற அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ஒரு கிளாஸ் எடுக்கும், நான் பின்னாடி போய் உட்காந்துப்பேன். I was editor before I went.
Ekalaivan மாதிரி.
அதில் அவரே சொன்னார், நீ என் கூட இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா இல்லை, இவங்கெல்லாம் வந்து இந்த ஒரு மணி நேரம் தான்.
ஆ
நான் சொல்ல சார் நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன், I can easily. ஏன்னா அவர் அவருடைய பேட்டர்ன் ஈஸியாக நான் போய் தேர்ட்டி செகண்ட்ஸில் அவர் பேட்டர்ன் புடிச்சிக்கிட்டேன். அது அவர் என்கிட்ட சொன்னது. ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்கிட்ட வந்து சேர்றதுக்கு டைம் ஆகும்டா அண்டர்ஸ்டாண்டிங்கு, நீ வந்தோடனே டக்குன்னு பிடிச்சிக்கிட்டேன். So I said I sit in the back.
அதெல்லாம் பெரிய மூமெண்ட் இல்லையா?
இல்லை பட் அது அது அவரும் சொன்னார் ஒரு வாட்டி, ஏய் நீ உண்மையில ஏதோ கிறுக்குனாடா இருக்கணும் அப்படின்னாரு. சார் எனக்கு இல்லைடா இல்லைடா இந்த கிறுக்கன் கூட நீ எல்லாம் அப்புறம் வாழ்வ. நான் அப்படியே சிரிச்சேன் சார் அப்படின்னு. அதாவது ஒரு ஒரு வித்தியாசமானவன் இருந்தால் தான் நீ எங்கூட ட்ராவல் பண்ண முடியும்.
இல்லை இல்லை, ஜென்ரலாக ஜென்ரல் நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் எப்படின்னா, இந்த கலைத்துறை இல்லை கலை சார்ந்த விஷயங்கள், பொயட்ரி எல்லாம் ஒரு எக்ஸென்ட்ரிக் கேரக்டரால மட்டும்தான் பண்ண முடியுன்ற ஒரு நிலைப்பாடு.
இல்லை அது எக்ஸென்ட்ரிக்காக லுக் அது பார்க்கப்படுது. அது எக்ஸென்ட்ரிக் இல்லை, they are part of the nature only.
ரைட். இல்லை, but they are not normal
நம் அது அது நார்மல் இல்லைன்னா மற்றவெல்லாம் நார்மலாக இருக்கிறனால இது அப்நார்மலாக தெரியுது எல்லாமே.
அப்படி தெரியுது தெரியுது.
This is also part of this.
True true. Okay.
சரி எல்லாரும் இப்போ நீங்கள் கவிதை எழுத முடியாது, இல்லை நீங்கள் நடிக்க முடியாது, எனக்கு சில விஷயம் வரும்.
இல்லை, நான் எழுதுவேன் தமிழ்
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன் அதான் சொல்கிறேன் நீங்கள் சில விஷயம் பண்ணுவீங்க, நான் பண்ணதை நீங்கள் பண்ண முடியாது, நீங்கள் பண்ணுறது நான் பண்ண இல்லை அதான் அதில் அதான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பாங்க.
படம் என்னால் கரெக்ட். என்னால் கண்டிப்பாக உங்களை மாதிரி மார்ஷியல் ஆர்ட்ஸ் கராத்தேலாம் முடியாது. ரைட்.
ஸோ சிலவங்களுக்கு சில இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக் அப்படிங்கிறத அது எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இது ஒரு
நீங்கள் ஒத்துக்கிறீங்க ஒரு எக்ஸென்ட்ரிக் கேரக்டர்?
தெரியல, I don't know, people tell me, I don't know, but I'm a normal person தான் நான் நினைக்கிறேன்.
okay
I don't know, தெரியாது.
okay. இல்லை, as long as you are successful nothing matters இல்லையா?
எங்க எங்கள் அம்மாவே சொன்னாங்க, ஒரு மாதிரியா இருக்கே, வித்தியாசமா தெரியுறே அப்படின்னா. ஐயோ அது என்ன இங்கேயுமா இங்கேயுமா அப்படின்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு.
So
but thought process entire நீங்கள் சொன்ன மாதிரி நார்மல்லாம் தள்ளி தான் யோசிப்பேன், நார்மல் பாதையில் யோசிக்கவே மாட்டேன்.
ரைட்.
அது
ஸோ நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர், நடிப்பு, வேற ஏதாவது பண்ணியிருக்கீங்களா திரு சினிமா துறையில்?
நான் லைட்டு தெர்மோகோல் பிடிக்கிறதுலேருந்து இப்போ இந்த மாதிரி பேட்டி எடுக்கும்போது சினிமாவில் கஷ்டப்படுற காலத்தில் நூறுரூவா கிடைக்கும், ரெண்டு நேரம் சாப்பாடு இருக்கும், ஒரு நேரம் சாப்பாடு கிடைக்கும். நூறுரூவா கிடைச்சா அன்றைக்கி சாப்பாடு ஓடிடும். ஸோ வந்து தெர்மோகோல் பிடிக்கிறது, இந்த பிளாக் கிளாத் பிடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் பண்ணியிருக்கேன். டப்பிங் பண்ணியிருக்கேன்.
இதெல்லாம் உங்களோட இனிஷியல் ஸ்டேஜில்
இனிஷியல் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் டப்பிங் பண்ணியிருக்கேன்.
டப்பிங்.
வசூல் ராஜாவில் அந்த ஜாகிர் கேரக்டர் ஜெயசூர்யா அவருக்கு நான் தான் டப்பிங் பண்ணேன்.
இல்லை, வித்தியாசமே தெரியல.
நிறைய பேர் சொன்னாங்க.
ஸோ அது ஒன்று பண்ணேன். அதுக்கப்புறம் இன்னொரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிமுக்கு டப் பண்ண ஹீரோக்கு இந்த நேம பூடான்னு சொல்லிட்டு, அது இங்கே ரிலீஸ் ஆகலை, லண்டனில் எல்லாம் ரிலீஸ் ஆச்சு.
ஓகே. ம் ஓகே
ஸ்ரீலங்கன் பேக்ட்ராப்பில் இருக்கிற படம், ஐபிகேஎஃப் அந்த பீரியடில் எடுத்த ஒரு படம்.
ஓகே.
அது ஹீரோக்கு நான் டப் பண்ணேன்.
பட் சினிமா துறை மட்டுமல்லாமல் நீங்கள் அரசியலும் இருக்கீங்க இல்லையா? இப்போ அரசியலில் உங்களுடைய அரசியல் என்ன?
கேட்க மாட்டீங்கன்னு நினைச்சேன், விஷ் பண்ணிட்டே இருந்த கை கூட இப்படி வச்சிடலாம், விஷ் is horses அப்படின்னு கேட்க மாட்டீங்க.
இல்லை, ரொம்ப என்ன சரி, சினிமாவும் அரசியலும் இன்னைக்கு வந்து வேற வேற இல்லாத பெரிய same Absolutely.
பிரிக்கவே முடியல, பிரிக்க முடியாது. Two sides, obverse and reverse sides of coin.
So அரசியல் பயணம் உங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சந்தோஷமா இருக்கா?
சி பதினெட்டு வயசுல ஓட்டு போட ஆரம்பிக்கும் போது ஏதோ ஒரு அரசியல் சார்ந்ததாக இருக்கும்.
ஓகே
என் வாழ்க்கையில ஒரு பேர் வச்ச மனிதன் ரெண்டு விஷயம் பண்ணாங்க. ஸ்பிரிச்சுவலுக்கு ஒருத்தர், அந்த பேர் இருக்கிற ஒருத்தர் திருப்பி விட்டார்.
ஓகே.
பொலிட்டிக்ஸுக்கு அதே பேர் இருக்கிற ஒருத்தர் திருப்பி விட்டார்.
அந்த பேரு
அந்த பேர் வந்து இங்கிலீஷ்ல பேசணும்னா அதில் லார்ட் ஆஃப் மேன் அப்படின்னு பேர். உங்களுக்கு புரிஞ்சிருச்சா லார்ட் ஆஃப் மேன் யாருன்னு தெரியுங்களா?
இல்லை எனக்கு இன்னும்
நரேந்திரநாத் தத்தா வந்து spiritual. Narendra Narendran means மனிதர்களுடைய king, Lord of man.
Vivekanandar. Okay, right. Yes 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 yes.
Narendra Damodardas Modi என்னை அரசியல் தள்ளி விட்டார். ரெண்டு நரேந்திரர்கள் என்னை விட்டு விளையாடிட்டாங்க என் வாழ்க்கையில.
ரெண்டு பேருமே இந்துத்துவாவுடைய ஐகான்கள்.
ஹிந்துத்துவ ஐக்கானோ இல்லையான்னு தெரியல, எனக்கு ஒரு மனிதன்.
ஆனால் இன்ஃபேக்ட் கேட்கறதே கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. இது வரைக்கும் nobody has explained in such a way. இந்த இவ்வளோ ஆழமான ஒரு சிந்தனையோட யாரும் இந்த இரண்டு
இவரும் அங்கதான் போனார்ல, இவரும் மத்துக்கு போய் தானே, மடத்து ராமகிருஷ்ண மடத்துக்கு போய் தானே. சி எனக்கு என்னன்னா, I I don't know if I can say this, ஏன்னா I practice Kundalini ராஜயோகம், நம்ம இவரோடது வேதாத்திரி மகரிஷி ஐயாவோட அதில் மார்க்கத்தில் இருக்கேன்.
right நமக்கு பெருசாக ஓகே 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 ஓகே. உங்களோட யூத்ஃபுல்னஸ்க்கு உண்டான காரணம் சொன்னது அதான்.
அதுவும் அதான் சொன்னேன், தியானம் யோகி.
ரைட் ரைட், தியானம்.
ஸோ இந்த மனுஷனும் அங்கே போயிருக்கேன். எனக்கு இந்த நரேந்திரா அப்படிங்கிற பேர் ஸ்பிரிச்சுவல் அண்ட் இது.
பரவாயில்ல.
ஸோ அதனால் I heard I read a lot about நம்ம மோடிஜி. அதனால் அதனால் அது எனக்கு ரொம்ப எப்படி சொல்றது, கர்ம யோகி அப்படின்னு நான் சொல்ல வரையில அவர் அவ்வளோதான் பேசு.
ஸோ நீங்கள் அரசியலில் இருக்கிறது திரு மோடிஜி அவர்களுக்காக, அவ்வளோதான்.
அவருக்காக மட்டும் தெரியல, அவர் போனதுக்கப்புறம் இருப்பானு தெரியாது.
ரைட். பட் இன்னைக்கு தேதிக்கு வந்து அவருக்காக you are அந்த கட்சியில் இருக்கீங்க.
அவருக்காக சி அதுக்கு முன்னே நான் சொல்கிறேனே, நைன்டி எயிட்டில் போக்ரான் டைமில் வாஜ்பாய் ஜி இருக்கார் பாருங்க, அவர் மேலே எனக்கு அபரீதமான ஒரு மரியாதை. அமெரிக்கனே என்ன அப்படின்னு கேட்டா மனுஷன்.
ரைட்.
அந்த டைமில் நம்ம சி என்னோட கிளாஸ்லேருந்து நாங்கள் கமாண்டோஸ்க்கு கிளாஸ் எடுக்க போவோம், வாத்தியார் போகும்போது அசிஸ்டண்ட்டாக போவோம். ஸோ அப்படி போகும்போது நம்ம அவங்க படுற கஷ்டம்லாம் கேட்டிருக்கோம். எங்களுக்கு எங்கெங்கேயோ பிறந்து வந்து நம்ம நாட்டை நம்ம இங்கே நல்லா இருக்கிறதுக்கு அவன் அங்கே இருக்கான், கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவன் சொல்கிறான், நாங்கள் இருக்கிற இடத்துல டீயோ காஃபி எடுத்து ஊற்றி வைக்கிறதுக்குள்ள அது சில்லாயிடும்,
இல்லை கரெக்ட்.
ஃப்ராஸ்ட் பைட்டோட கால் இருக்கும்.
பட் அவன் எதுக்கு எனக்காக அங்கே இருக்கணும், இந்த நாடு ஒன்றா இருக்கணும்னு அவன் ஏன் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறனால எனக்கு வந்து நேஷனலிசம் கொஞ்சம் அப்படி என்னை அறியாமல், it was not planned. B J P was not planned at all.
Okay, it happened.
It happen because நான் வாஸ்
So தேசிய நீரோட்டம் இருக்க சிந்தனை இருக்க எல்லாருமே வந்து பிஜேபி ஒரு நேச்சுரல் பார்ட்டி மாதிரி பார்க்குறாங்க.
நீங்கள் நல்லா பாருங்கள், யார் யாரெல்லாம் இந்தியா ஃப்ளாக் எடுத்து ஸ்போர்ட்ஸ்லேயோ எதுலேயோ இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து ஆர்மியில் இருந்தவங்க நைன்டி நைன் பர்சன்ட் எடுத்து எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம், அவங்க எல்லாருமே ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ பிஜேபியில் தான் இருப்பாங்க. You take any of this, even இஸ்லாமியர்களும் இந்தியன் கிரிக்கெட் விளையாடின இஸ்லாமியர்களும் மோடி சப்போர்ட்டில் தான் சப்போர்ட்டர்ஸாக இருப்பாங்க. Because they understand what it is.
Right.
So வாஜ்பாய்ஜிக்காக நான் I was working for B J P outside party.
அவர் டைம்ல திரு வாஜ்பாய்
இல்லை, வாஜ்பாய் டைமில் வெளியே இருந்து இன்னைக்கு கூட சமீபத்தில் விஜய் சாரதியை பார்த்தேன்.
ஆஹா
பார்க்கும்போது சொல்லி, நீ அன்னைக்கே பிஜேபி வாஜ்பாய் வாஜ்பாய்ன்னு சொல்லுவியடா அப்படின்னாரு. பட் இங்கே திராவிடம் சினிமா இல்லையா, வெளியே சொல்ல முடியாது. ஸோ ஒரு பீரியட் என்ன ஆயிடுச்சுன்னா, என்னுடைய கேஸ்ட்டை வச்சு ஒதுக்க ஆரம்பித்தாங்க. அது என்கிட்டயே சொன்னாங்க,
தமிழ் சினிமாவில்.
தமிழ் சினிமாவில் என்கிட்டயே அதை சொன்னாங்க. ஸோ யோசிச்சேன், எனக்கு ஒரு
ஸோ இல்லைன்னா நீங்கள் இன்னைக்கு தேதிக்கு ஒரு நூறு படங்களுக்கு மேலே பண்ணியிருக்கலாம் இல்லையா?
இன்னும் இன்றைக்குமே அதுக்கு மேலேயும் பண்ணியிருக்கலாம்.
பண்ணிருக்கலாம்.
நான் சொல்கிறேனே, டூ தௌசண்ட் எயிட்டோ நைனுக்கு அப்புறம் ஒரு பெரிய படம் வருது, இப்போ தான் பண்ணுறேன்னா imagine how many years, sixteen years.
And still in the field.
I don't know, அது I been living living by தெரியல என்னென்னு.
Right.
So அதுக்கப்புறம் ஃபோர்டீனில் இந்த மாதிரி
அதுவே ஒரு பெரிய சாதனை. என்ன இந்த it would have broken people. நிறைய பேரை உடைச்சிருக்கலாம்.
see correct see I work for a private channel, I told you.
Right right.
உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், பேர் பேர் எடுக்கலாமான்னு தெரியல.
யா யா இல்லை வேண்டாம், பேர் வேண்டாம், மக்கள் பார்த்துருப்பாங்க.
ஸோ அந்த இல்லை இல்லை அதான் அந்த அந்த டைமில் அந்த பார்ட்டிக்கும் வாய்ப்பு வந்தது. But for me I was looking all India, Bharatam அப்படின்னு பார்க்க ஆரம்பித்தேன்.
Okay,
மோடிஜியை வந்து ஃபோர்டீனுக்கு முன்னாடி இருந்து தெரியும். மோடிஜி எல்லாரும் இப்போ இப்போ சொல்கிறாங்க. நான் வந்து லால் சவுக் அந்த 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 விஷயம்லாம் நான் நிறைய படிச்சிருக்கேன்.
காஷ்மீர் அந்த எபிசோட்லேருந்து. ஓகே,
ஆனால் அது தீவிரவாதி சொன்னார்ல, தாய்ப்பால் குடித்த ஒருத்தன் வந்து இங்கே வை, அந்த ட்ரை கலர் வைன்னு சொன்னார்ல.
ரைட்
அன்றைக்கி மூணு பேரில் அர்ஜுன் சம்பத் ஐயா இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ரைட்.
மூணு பேர், முரளி மனோகர் ஜோஷிஜி, மோடிஜி போய் நின்னார்ல.
திரு ஆமாம்,
அது ஒன்று. அதுக்கப்புறம் அவரை பற்றி படிக்கும்போது டென் இயர்ஸோ டுவெல் இயர்ஸோ குஜராத் சிஎம்மாக இருந்து சம்பளம் எடுக்கல. அதை எடுத்து தன்னை கீழே பத்து வருஷத்துக்கு அப்புறம் பிஎம்முக்கு போகிறாரு, கீழே இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டார். Not even single penny took.
Inspirational.
And one more inspiration சொல்கிறேன். இது நான் மேடையில் பேசியிருக்கேன் என்னோட டீம்ஸ் கிட்ட, பிஜேபி டீம் கிட்ட. பட் இங்கே சொல்கிறேன், ஒரே நாள் ரெண்டு கம் கண்ட்ரீஸ்க்கு அவர் போகிறதா இருந்தா, இது ராஜ்யசபாவில் ரெஜிஸ்டர் பண்ண விஷயம் by the home minister அமித்ஷாஜி வந்து சொன்னது. அதாவது ஒரு கண்ட்ரி டு இன்னொரு கண்ட்ரி போகிறாருன்னா you can wear the same dress.
ஆமாம், obviously I guess we know the அவர் வந்து அவர்
What he does is airport லாஞ்சில் இருக்க பாத்ரூமில் போய் சேஞ்ச் பண்ணிட்டு போய் ஃப்ளைட் ஏறி அடுத்த நாட்டுக்கு போகிறார்.
ஏன் அவர் வரி பணத்தில் போய் ten star seven star twenty star ஹோட்டலில் தங்கி இருக்கலாமே ஒரு மனுஷன். Why should he do it in the bathroom? The largest democracy of in the world, ரைட்னா? நூற்றி நாற்பது கோடி மக்கள் சொல்கிறீங்க. அந்த மனுஷன் இதில் போகிறான், இங்கே அவன் அவன் சுருட்டிட்டு போகிறதுல இருக்கும்போது ஒரு மனுஷனை இதை லாபம் பண்ணால் இதுக்கு யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறாரு. ஸோ அப்போ நான் அப்போ தான் திரும்பி பார்க்க ஆரம்பித்தேன். நான் ஃபஸ்ட் டைம் நான் சொல்லணே, எங்கள் அப்பா is little old timer, எங்கள் அம்மா is little old.
right,
எங்கள் அம்மா வந்து இந்திரா காந்தி ஃபேன்.
ஓகே. இல்லை, அன்னைக்கு தேதிக்கிறது எல்லாருமே வந்து காங்கிரஸ்
இந்திரா இல்லை, ஆனால் இன்னைக்கு சமீபத்தில் சி என் அம்மா சைடு வந்து நம்பூதிரி, தாத்தா வந்து அப்பப்போ சபரிமலையில் பூஜை பண்ணுற ஒரு கூப்பிட்டு போகிறது, நம்பூதிரிங்கிறனால கூப்பிட்டு போவேன்.
ம்
எங்கள் அம்மா என்கிட்ட கேட்டாங்க, எப்படியாவது கேரளாவில் பினராயி விஜயன் கவர்மெண்ட்டை காலி பண்ண முடியுமா? எங்கள் அம்மா கடவுள் நம்பிக்கை இல்லை.
ம்
நல்லா பார்த்துங்க, தான் பாதி தெய்வம் பாதி.
ப்ராப்பர் கம்யூனிஸ்டாக தான் இருந்திருக்கணும்.
இல்லை இல்லை தான் பாதி தெய்வம் பாதி. அவங்க இந்திரா காந்தி ஃபேன். அவங்க இறந்து போகும்போது சாப்பாடு போடல. தான் பாதி தெய்வம் பாதின்னு இருக்கிற மனுஷி சொல்கிறாங்க, ஒரு வாட்டி இது பண்ண. ஏன்னா நாங்களாம் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து ஏழு வயசு எட்டு வயசுல கூப்பிட்டு போவார். அதுக்கப்புறம் நீ ஐம்பது வயசுக்கு மேலே அது மதிச்சோம். எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, பட் அது ஐதீகம், அது உடைச்சான் பாருங்க, அதை நீ உடனே எங்கள் அம்மா சொன்ன.
கரெக்ட்.
எங்கள் அப்பா வந்து ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி சாரி டிமானிட்டைசேஷன் கொண்டு வரணும் எங்கள் அப்பா சொன்ன வார்த்தை.
இல்லை,
இந்த மனுஷன் நாட்டுக்காக எதுவும் பண்ணணும்னு நினைக்கிறான்ல மோடிஜியை. நான் எப்படியே பார்த்துக்கோ, இவங்கெல்லாம் அங்கே இருந்தவங்க இப்படி இப்படி வர்றாங்க.
ரைட். ஸோ மற்ற கட்சியில் இருக்கிறவங்க கூட இன்னைக்கு தேதிக்கு வந்து திரு மோடிஜி அவர்களோட
சி இவங்கெல்லாம் எல்லாருமே அரசியல் ரீதியாக அவருக்கு எதிராக என்னென்ன பேசினாலும் deep inside they know he is doing something for the nation, he is sticking to his guns.
is doing something for the country. Right.
இன்னைக்கு அவங்க குடும்பம் யாராவது பால் எந்த ஆஃபீஸ் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்களா நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். அவங்க குடும்பத்திலேருந்து யாராவது போய் பிஎம் ஆஃபீஸில் இல்லை வீட்டில் போய் தங்கிட்டு வரி பணத்தில் நம்ம வரி பணத்தில் சாப்பிட்டுட்டு இருக்காங்களான்னு சொல்ல சொல்லுங்கள். ஒருத்தர்கள் இன்றைக்கும் அவங்க அந்தந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கடைசி வரைக்கும் அப்படித்தான் இருந்தாங்க.
In fact கிட்டத்தட்ட சினிமாலேருந்து அரசியல் ரொம்ப பேசிட்டோம்.
அதான் இல்லை இல்லை அரசியல் பே
பட் இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு வெள்ளி விழா, almost silver jubilee, twenty six years இந்த இண்டஸ்ட்ரின்றது பெரிய விஷயம். இன்னும் பல வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும் எங்களுடைய ஆசை. ரொம்ப நன்றி திரு சசிகுமார் அவர்கள்,
ஆக்சுவலி உங்கள் மூலமாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பேட்டி கொடுத்துருக்கேன். உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு தான் சந்தோஷம். நன்றி.
ரொம்ப நன்றி.